என்ன சொல்ற வைராக்கியத்தோட? அவளுக்கு தினந்தோறும் பூ கொடுத்தேன், மல்லிகை, ரோஜா, கனகாம்பரம். எனக்கு ஒரே ஒரு பூ கொடுத்தாள், ஆப்பு. புரிஞ்சுக்கிட்டானா? டாக்டர், நேற்று ராத்திரி மாவாட்டுற மாதிரி கனவு கண்டேன். சரி, அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி உளுந்து ஊற போற மாதிரி கனவு கண்டேன். டே, நீயும் ரமேஷ் படிக்கிற வகுப்பு ஒரே வகுப்பு தானே? ஆமா. ஒரே வாத்தியார் தானே? ஒரே ஸ்கூல் தானே? அப்புறம் அப்புறம் அவன் தொண்ணூறு மார்க் எடுக்கிற, நீ பதினஞ்சு மார்க் எடுக்கிற. அப்பா வேற இல்ல. உங்க அப்பா போன் என்ன அவ்வளவு புது போனா இருக்கு? ஆமாம், ஓட்டப்பந்தயத்தில் கிடைச்சு. ஏ, ரன்னிங் ரேஸ்ல இவ்வளவு பெரிய போன் தராங்களா? யார் யார் ஓடுனீங்க? நானும் போலீஸ்காரன் கடைக்காரு. அது பாட்டுக்கு கற்பனை இல்லை. எங்க இருமலா இருக்கு. அப்படியா? இருமல் நிக்குமா உங்ககிட்ட வந்தா? என்கிட்ட வந்தா மூச்சே நிக்கும். இருமல் நிக்காம இருக்குமா? அவன் பையன் ரிசியா. வாங்க அடுத்த ஆள் வாரியா. டாக்டர், நான் உனக்கு வயிறு செக் பண்ணது ரொம்ப மோசமா இருக்கு. இனிமேல் கொண்டு நீ உப்பு இல்லாம சப்பு இல்லாம இனிப்பு இல்லாம எதுவுமே இல்லாம சாப்பிடணும். கல்யாணம் ஆனதுல அப்படித்தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? அப்புறம் என்ன வேகமா கேட்டாரு, என்னய்யா என்னாச்சு? உன் வீட்டுல வந்து ஒன்றரை கோடி ரூபாயை கொள்ளையடிச்சிட்டு ஒருத்தி ஓடி இருக்கான், அவனை போய் பிடிக்காம தேவையில்லாம நடிச்சாம சுடுகாட்டுல வந்து உட்காந்துருக்கியா? ஏன் அப்படி போயிட்டு போறியா? எங்க வரணும்? எங்க சுத்தி இங்க தானே வரணும்? கடைசி இங்க தானே வரணும். அவங்க நான் குழந்தையில பேசுறேன், எங்க தாத்தா ரொம்ப அடக்கமானவரா. பரவாயில்லையா, எங்க இருக்காரு? அதான் செத்து அடக்கமானவர்னு சொன்னேன்டா.